அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம். மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும், ஃபைட் இருக்கும், கதை இருக்கும், ஸ்க்ரீன் பிளே முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும். அண்ட் அண்ட் ஹரி சார் பற்றி சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்து இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும், ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தியாகராஜன் சார், அது எனக்கு தந்தை. அவர் சாதாரணமாக எடுக்க மாட்டார், எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர். ஸோ அவர் வந்து கேட்டேன், அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன மாதிரின்னா நீ எது கவலைப்படுற, கமான் பண்ணுறது எப்பயும் பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு. So thank you so much. And Ravi Mariya sir வந்திருக்காரு. Thank you so much sir for coming and blessing me. நான் வந்து எப்பவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து, நான் அவ்வளோ சந்தோஷமாக எப்பவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணம் வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கிற உங்ககிட்ட இருந்த சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற எல்லா என்னுடைய உயிரின் மேலான ரசிகர் அனைவருமே நீங்கள் எல்லாமே வந்து என் கூட இருந்து எப்பவுமே வந்து இருக்கிற எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவையும் நீங்கள் என்கிட்ட பேசும்போது கூப்பிடும் போதும் நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது. So thank you so much to everyone. நீங்கள் எல்லாருமே நீங்கள் மேலே காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடன் அதை சொல்ல உங்களுக்கு தெரியல எனக்கு. பட் கண்டிப்பாக நான் பண்ணுற படங்கள் மூலியமா நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக என் ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ உங்களுக்கு அமையிற மாதிரி இப்போ இந்த கூட்டணி சேர்ந்துருக்கு. கண்டிப்பாக I wish it will be a great film and I know it will be a great film. And இதுதான் ஆரம்பம். Thank you so much once நீங்கள் உங்களோட வந்து இவ்வளோ பேஷண்ட்டாக உட்காந்து நீங்கள் எல்லாரும் என்னை வாழ்த்தி பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க. ஸோ என்னுடைய பத்திரிகை நண்பர்களும் இந்த ஃபேமிலி சேர்ந்த உங்கள் அனைவருக்கும் அப்பா சார்பும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சிருக்கேன். Thank you so much sir. ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனலாக விஷ் பண்ணாலும் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்திருக்கிற ப்ரெஸ்ஸுக்கும் ஊடக ப்ரெஸ்ஸுகளுக்கும் உலகத்தில் இங்கே இப்போ ப்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இனிமேல் வந்து தமிழ்லாம் கிடையாது. ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனடாவில் இருக்காங்க, யூஎஸ்ல இருக்காங்க, ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இல்லை இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க. அவங்களும் வந்து பத்த படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தகன் படத்தை வந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ ப்ரெஸ்லேயும் வந்து நிறைய தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. And அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற ஊடகங்களும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும் எல்லாருமே எல்லாரும் வந்து எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, அதே மாதிரி இருப்பீங்க. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம். And all I like to say love you and thank you so much for all your love and affection. நன்றி.
So twenty twenty five
அதே மாதிரி ஹீரோயின் கவிதாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூஸ்வலாக வந்து நீங்கள் தான் உங்களை கலாய்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களை கலாய்க்கலாம் நினச்சி தான். ஸோ நல்ல கிளாமராக இருக்காங்களா இங்கே வந்து இப்படி நம்ம மீனாட்சி சார் அவரா இல்லையா?
மொத்த பிரஸ் மீட்டும் முடிச்சு விட்டீங்களா? போங்க.
சார் தேவராஜ் சார், தேவராஜ் சார் எங்கே இருக்கீங்க? தேவராஜ் சார் ஓகேயா? ஆ thank you.
இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த பிரஸ் மீட்டை மொத்தமா முடிச்சு விட்டீங்களா?
மெதுவா மெதுவா ப்ரோ. Sir Prashanth Joy ஸோ விழாவை வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் நன்றியும். மதிய உணவு சிறப்பாக ரெடியாக இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு அவரை வாழ்த்திட்டு போனா நாங்க சந்தோஷப்படுவோம். வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும். Thank you, love you all.